எல் முருகன் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. திரௌபதி முர்மு அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ராம்நாத் கோவிந்த் அவர்களை கொண்டு வந்து உச்ச பொறுப்புல வச்சாங்க. எங்க தலைவர் வர்றேன் இந்த பொறுப்பை கொடுக்க மாட்டாங்களா? திரௌபதி முர்முக்கு பதிலாக எங்க தலைவரை ஜனாதிபதி ஆக்க மாட்டாதா பிஜேபி? ஆக்க மாட்டேன்னு சொல்லிச்சா? எல் முருகன் வர்றாரு, திருமாவளவன் வர்றாரு. எல் முருகன் வந்து எல் முருகன் தான் எங்களுக்கு வேணும், திருமாவளவன் வேண்டான்னு சொல்லுமா? எல் முருகனா திருமாவளவனான்னு கேட்டா திருமாவளவன் தான் சொல்லும் பிஜேபி.
கடைசி வரைக்கும் விசிகே வந்து ஒரு ஓரமா தெருமுனையில இருந்து போராடிட்டே இருக்க கட்சியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன் அந்த அதிகாரத்தை நோக்கி போக கூடாது? கடைசி வரைக்கும் ஒரு தெருமுனையில இருந்துட்டு நாங்க வந்து இது இந்த மதம் தவறு, ஜாதி தவறுங்கிறதோட நாங்க வந்து தெருவிலே நிக்கக்கூடிய கட்சியா வந்து இனிமேட்டு இருக்காது, இனிமேட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கெல்லாம் உள்ள வந்திருக்கோம்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சா.
பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது?
25% தான் இருக்கு உங்களுக்கு. 25% வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி சொல்ல முடியும் தமிழ்நாட்டுல?
என்ன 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 என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
எதுக்கு?
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை. வளராதடா.
கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில். மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க நீ சங்கி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அவர் வந்து 5 ஆண்டு காலமாக இன்னைக்கு எந்த மன்னரை ஒழிக்கணும்னு சொல்றாரோ அந்த மன்னரை ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தார்.
டேய் அவன் நம்மால விடு விடு.
அப்போ அதுக்கு பிறகு அவர் இப்போ எங்கள் கட்சியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ விஜய்க்கு ஒர்க் பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில். அப்போ அவருடைய நிலைப்பாடுகள் இதில் மாறி.
உங்க கட்சியில இன்னும் பொறுப்புல இருக்கிறார்.
அதுதான் சொல்றேன், அது எங்க தலைவர் முடிவெடுப்பார் என்ன செய்யணும் எப்படின்னு.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தவன் நானு, என்ன முந்தி போக பாக்குறியா?
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
Like, comment and subscribe.